வணக்கம் சார்.
வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
முருகரை பற்றி நிறைய நல்ல பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க இல்லையா? முருகர் அப்படின்னாலே அழகு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வைகாசி மாதம் அப்படின்னாலே முருகருக்கு உரிய மாதம்னு சொல்லலாம். இந்த வைகாசி விசாகம் பற்றி கொஞ்சம் விரிவாக மக்களுக்காக சொல்லுங்களேன்.
வைகாசி மாதம் ரிஷப மாதம்னு பேர் இதுக்கு. இந்த ரிஷப மாதத்தில் அதிபதி சுக்கிர பகவான். ரிஷபத்தில் 3 நட்சத்திரம் இருக்குது, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். இந்த ராசியில் பெருமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நட்சத்திரம் முருகனுக்கு உகந்த நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரம், அடுத்தது பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். இந்த 2 நட்சத்திரமே முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். நம்ம ஜோதிடர்கள் திங்க் பண்ணுவாங்க. அப்படி பார்த்தா இந்த இடத்துல சித்திரை உத்திரம் அதுவும் விசேஷமா? ஆமாம், அதுவும் விசேஷம்தான். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் எடுத்துட்டோம்னா உத்திராடம் அவிட்டம், இதுவும் விசேஷமா? ஆமாம். இதெல்லாம் ஒரு ஜோதிட நட்சத்திர சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம். இப்போ இந்த வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது 16ஆம் நட்சத்திரம்னு சொல்லுவாள். 16ஆம் நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்புகள் உண்டு. நம்ம சோடச அர்ச்சனைன்னு பேர் உண்டு. உபச்சரணங்களில் சுவாமிக்கு உபாசரணங்கள் பண்ணும்போது 16 உபசரணை பண்ணுவா. சோடச உபசரணைன்னு பேர் அதுக்கு. 16 உபசரணை, 16 மந்திரங்கள் ரொம்பவுமே சிறப்பு உண்டு. அப்படி செல்வங்களில் கூட 16 செல்வம்னு சொல்லுவாள். 16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு நம்மளுடைய பெரியவர்கள் சொல்லுவாங்க. இந்த 16 செல்வங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் வைகாசி விசாகம். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய திருநட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தன்னைக்கு முருகரை போற்றி வணங்கி வேண்டி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமான் நம்ம வீட்டில் குழந்த மாதிரி, நம்ம வீட்டில் கடவுள், நம்ம வீட்டில் ராஜா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உறவினர், எல்லாமுமாக குலதெய்வமாக இஷ்ட தெய்வமாக அருள் பாலிக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட எம்பெருமானுக்கு வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் ரொம்ப விசேஷமானது. இந்த நாளன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போகணும். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போகிறது நல்லது. நிறையா பேர் காவடி எடுப்பா. நிறையா பேர் பார்த்துட்டேன்னா சுவாமிக்கு வேல் சாத்துவா. நிறையா பேர் நடைப்பயணமாக பழனிக்கு போவா. பிரசித்தி பெற்ற முருகாலயங்களுக்கு மாலை போட்டு போவா. இப்படி போகிற முருக பக்தர்களுக்கு நாம் உதவி செஞ்சோம், அவளுக்கு தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல் போன்ற பந்தல்லாம் நம்ம போட்டு அவங்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்ப விசேஷம். உக்ர வெயிலில் இருக்கக்கூடிய இந்த வைகாசி விசாகத்தில் கொடுமுடிங்கிற இடத்துலேருந்து தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுற வழக்கம் இருக்குது. அப்போ அந்த உக்ரம் தீர்ந்து சாந்த நிலைக்கு வரக்கூடியது. இன்னும் பிரசித்தி பெற்ற கோயில்களில் நான் திருப்பதியில் கூட பார்த்தேன், ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கா, கொடை மாதிரி தண்ணீர் நிறைச்சி வச்சுருவாள். சுற்றியிலும் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாகவே இருக்கும், இந்த உக்கிர வெயில் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு. அப்படி சிறப்பான வழிபாட்டு முறைகளை பெரியவர்கள் அந்த காலத்திலேருந்து பண்ணியிருக்காங்க. இந்த வைகாசி விசாகம் எல்லா முருகப்பெருமான் கோயில்லையும் சிறப்பு ஆராதனை, அதில் நம்மளும் கலந்து கொள்ளணும். அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு, அபிஷேகம் பண்ணுறது சிறப்பு. வீட்லேயும் வேல் பூஜை, வேல்மாறல், முருகப்பெருமானுடைய படத்திற்கு பூஜை பண்ணுறது, நைவேத்தியம் பண்ணுறது இன்னும் சிறப்பு அம்சங்களை கொடுக்கும்.
இப்போ இன்றைய தினத்துல முருகப்பெருமானுடைய இந்த ஒரு திருநாமத்தை நம்ம ஜபிச்சோம் அப்படி இல்லைன்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் தொடர்ந்து அப்படின்னா என்ன பலன் கிடைக்கும் சார்? அது எந்த திருநாமமா இருக்கும்?
அதாவது முருகனுடைய எல்லா நாமத்துக்கும் சக்தி உண்டு. ஸ்கந்தாய நமக, குஹாய நமக, சண்முகாய நமக, பாலநேத்திரசுதாய நம, பிரபவே நம, பிங்களாய நம, கிருத்திகாசனவே நம, சிகி வாகனாய நம, திவிஷட்புஜாய நம, திவிஷன்னேத்ராய சக்திதராய நம, குமாராய நம, கிரௌஞ்சதாராய நம, சேனான்யே நமகவும் அக்னிஜன்மனே நம. அப்படி சுவாமியினுடைய நாமத்தை சொல்கிறது ரொம்பவுமே சிறப்பு. திருசதியில் சுவாமிக்கு அத்தனை சிறப்புகள் சொல்லப்படுகிறது, அத்தனை பேர்கள் இருக்கு. அந்த மாதிரி அந்த இறைவனை பக்த பிரியாய நமகன்னு சொல்லுவாள். அப்படி அந்த இறைவனை முருகா முருகா என்று அழைத்தாலே சிறப்பு. சரவண பவங்கிற மந்திரம், சரவண பவங்கிற மந்திரத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டுமா.
இன்றைய தினத்துல நம்ம கோவிலுக்கு போய் என்னதான் ஆராதனைகள் செய்தாலும் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் என்ன சார் வழிபடலாம்?
கோயிலுக்கு போக முடியாதவா, சப்போஸ் வெளிநாடுகளில் இருக்கிறவா, சில கோயில்கள் இல்லாத இடத்துல இருக்கிறவங்களுக்கு வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் வச்சு ஒரு தீபம் ஏற்றி முருகனுக்கு பிள்ளையார் பூஜை பண்ணி, ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜை பண்ணி அப்புறம் முருகனுக்கு பூ சாத்தி ஆராதனை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை தரும். நினச்சதை நடக்கும், நினச்சதை நடத்தி தரக்கூடிய அற்புதமான சக்தியும் இருக்கும்.
இப்போ விசாகம் அப்படின்னா 6 அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி 6 முகத்தை கொண்ட முருகனுக்கு இந்த விசாகம் ரொம்ப விசேஷம்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? அந்த 6 முகத்தோட சிறப்பு என்ன சார்?
பொதுவாகவே முருகனுக்கு 6 முகங்கள். சத்யோஜாத முகம், வாமதேவ முகம், அகோர முகம், தத்புருஷ முகம், ஈசான்ய முகம், அதோ முகம்னு 6 முகம். கடைசி முகம் அனுகிரகம் செய்யக்கூடிய அற்புத முகம். இப்படி 6 முகங்களுக்கு விசேஷமானது இந்த காலம் அப்படின்னு சொல்கிறது உண்மை. அப்படி 6 முகமாக இருக்கக்கூடிய கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட அந்த முருகனை சக்தி கை கூட்டி ஒன்று கூடுறா, எல்லாமே ஒரே முருகனாக மாறுறார். அந்த முருகப்பெருமான் திருவருள் வளர வளர எல்லாருக்கும் கிடைக்கிறது. சூரனை வதம் பண்ணுறார். சூரனை வதம் பண்ணதுக்கப்புறம் வள்ளி தெய்வானை மணக்கிறார், எல்லாத்துக்கும் அருள் பாலிக்கிறார். அப்பனுக்கு ஓம் என்றும் பிரணவத்தை சொன்ன சுப்பனாக, சுப்பிரமணியராக, சுவாமிநாதராக அனுகிரகம் பண்ணக்கூடிய முருகனாக மாறுகிறார். வரும் பக்தர்களை காக்கிறார். அதனால் வருஷா வருஷம் இந்த விசாகம் 6 முகத்துக்கும் சிறப்பு. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாகி நின்ற முகம் ஒன்று, மாறுபடை சூரரை வதத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் நின்ற எம்பெருமானே. அப்படி ஆதி அருணாச்சலமாய் நிற்கக்கூடிய பெருமானாக அனுகிரகம் பாலிக்கிறார்.
இப்போ நம்ம பொதுவாக சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும், வரம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சஷ்டி விரதத்துக்குன்னு ஒரு மகிமை இருக்குது. இப்போ கார்த்திகை விரதத்துக்குன்னு ஒரு மகிமை இருக்குது. இந்த விசாகத்தில் நம்ம வழிபடுறதால என்ன ஒரு சிறப்பான பலன் வந்து நமக்கு கிடைக்கும்?
பேச்சு திறமை, குரு அனுகிரகம், கல்யாண வரம். விசாகத்துக்கு அதிபதி குரு. குரு பார்த்தா கோடி நன்மை. குருவுடைய நட்சத்திரத்தையே முருகப்பெருமான் தான் பார்க்குறார். அப்போ இந்த விசேஷம் முருகனுக்கு இருக்குது. குருவுடைய அனுகிரகம் திருவருள் இருந்தால் எல்லாமே பெருவருள் தான், எல்லாமே வெற்றி தான். அதனால் இந்த நாள் அன்னைக்கு நம்ம வேண்டோம்னா வேண்டுவதை தரக்கூடிய அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. வேலை வாய்ப்பு வேண்டவா, குழந்தை வரம் வேண்டவா, கல்யாண விஷயத்துக்கு வேண்டவாளுக்கு அருமையான பலன்கள் கொடுக்கும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். முருகப்பெருமானோட இந்த விசாக வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் எப்படி வழிபடலாம் அப்படின்னு சொன்னது மிகச்சிறப்பு. என்ன வேண்டுதல் பர்டிகுலராக நம்ம வச்சோன்னா நமக்கு நிறைவேறும் அப்படின்னு சொன்னது ரொம்ப அருமை. நன்றி சார்.
நன்றி, நமஸ்காரங்கள்.